அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீராத கடன் பிரச்சனை, சொந்த வீடு அமைய, ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நோய் நம்மை விட்டு விலக, பகைவர்களை நம்ம வெற்றி கொள்ள நம்ம செய்ய வேண்டிய மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நாளில் விரதம் இருந்தோம்னா நிச்சயமாக வந்து பலன் கொடுக்கும். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். மாதம் மாதம் நமக்கு வரக்கூடிய சஷ்டி திதியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சஷ்டி திதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லாருமே குழந்தை இல்லாதவங்க மட்டும் இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் உண்மையிலேயே அப்படி கிடையாது. சஷ்டியில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னாலும் சரி, கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமான மனமுருகி வேண்டுறோம் ஒரு விஷயத்துக்காக அப்படின்னாலும் சரி, 100% அது நமக்கு கிடைச்சிரும். இதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ரொம்ப நாளாக சொந்த வீடு வாங்குறதுக்கு முயற்சி செய்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை. இல்லை எப்போவுமே வந்து கடன் தொழிலே இருக்கீங்க, பண வருமானம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, அப்படி இல்லாட்டி ராகு கேது தோஷம் இருக்கிறதுனாலையோ அல்லது செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனாலையோ நல்ல விஷயங்கள் தள்ளி போய்கிட்டே இருக்குது, வாழ்க்கையில் தடைகள் தாமதங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக சஷ்டி விரதம் மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி விரதத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் வந்து வணங்கிட்டு வரும்பொழுது எந்த தடையாக இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகி நல்ல வாழ்க்கை வந்து அமையும். இது நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம்தான். இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் நமக்கு சஷ்டி விரதம் எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 6ஆம் தேதி நமக்கு சஷ்டி வந்து ஆரம்பிச்சிருது. அதாவது முந்தைய நாள் இரவே வந்து சஷ்டி வந்து தொடங்கிடுது. அதனால் முன்ன நாள்லேருந்து, அதாவது வியாழக்கிழமையிலேருந்து நம்ம அசைவ உணவுகளை எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. சுத்தமாக வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுடுங்க. பூஜை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் நமக்கு தேவையோ அதையெல்லாம் வியாழக்கிழமை அன்னைக்கே நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து வாங்கி வச்சிடலாம். நைவேத்திய பொருளாக நம்ம என்னென்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே நம்ம வந்து விளக்கேற்றி முருகப்பெருமானை வணங்க போகிறோம். அதனால் காலையிலே நைவேத்தியமாக நம்மளால் பெரிய பலகாரங்கள் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால நாட்டு பசும்பாலும் செவ்வாழைப்பழமும் கிடச்சதுன்னா தாராளமாக அதை வைக்கலாம். அப்படி இல்லாட்டி சாதாரண வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பால் வச்சு நம்ம இந்த விரதத்தை வந்து நம்ம இருக்கலாம். நைவேத்தியமாக இந்த பொருட்களை வைக்கலாம். இல்லை கொஞ்சம் சமைக்க முடியும் அப்படின்னக்கூடியவங்க பச்சை பயிறு சுண்டலோ அல்லது பச்சை பயிறு பாயாசமோ செய்து முருகருக்கு நம்ம வந்து படைக்கலாம். இல்லை திணையில் ஏதாச்சும் உங்களுக்கு பலகாரங்கள் செய்ய தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் அதையும் வந்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். காலையில் நம்ம பூஜை தொடங்கும் பொழுதே பூஜை அறையில் ஷட்கோண கோலம் மாவிளக்குனால் நம்ம வந்து போட்டுட்டு 6 நெய் தீபங்கள், அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நடுவுலையும் 6 நெய் தீபங்கள் ஏற்றிட்டு நம்ம வந்து இந்த விரதத்தை வந்து தொடங்கணும். தொடங்கும் பொழுது கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் மாதிரியான பாடல்களை பாராயணம் பண்ணணும். நிச்சயமாக வந்து படிக்கணும். படிக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் நம்ம வந்து கேட்கவாது செய்யலாம். இந்த பாட்டை கேட்குறது மூலமாகவும் அல்லது பாராயணம் பண்ணுறது மூலமாகவும் நமக்கு ஒரு தியானம் பண்ண பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த பாடலில் ஒவ்வொரு வரையுமே நம்ம கூர்ந்து கவனித்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் ஒன்றொன்னா வந்து அதில் வந்து குறிப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுது தான் அது வந்து தியானமாகிறது. நம்ம இந்த மாதிரி பாடல்களை படிக்கும் பொழுது நம்மளை அறியாமலே நம்மளுடைய மனது ஒருநிலைப்படும், நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமே நமக்கு நிறைவேறும். இது ரெண்டையுமே படிக்கவும் முடியல, கேட்கவும் முடியல, நேரம் இல்லை அப்படின்னு கூடியவங்க ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் நீங்கள் வந்து எழுதலாம். அப்படி இல்லாட்டி மனதிற்குள்ளேயே வந்து நம்ம வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து விரதத்தினுடைய முழு பலனையும் நம்ம அடையிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மாலை 6 மணியோடு நமக்கு சஷ்டி விரதம் வந்து முடிஞ்சிடும். உண்ணா நோன்பு இருக்கக்கூடியவங்க மாலை 6 மணிக்கு மேலே நம்ம உணவு எடுத்துக்கலாம். அல்லது ஒரு பொழுது இருக்கக்கூடியவங்க மதிய ஒரு வேளை மட்டும் எடுத்துக்கிட்டு காலை மாலை இரு வேளையும் வந்து உணவு எடுத்துக்காமல் இருந்துக்கலாம். இல்லை பழம் மட்டும்தான் எடுத்துக்கக்கூடியவங்க 3 வேளையுமே பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். உடல்நிலை ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்க உண்ணா நோன்பு இருக்கணும்னு அவசியம் இல்லை. உண்ணா நோன்பு இருக்கிறத தவிர்த்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம செய்யலாம். மலர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வரளி மலர்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். ரொம்பவே எளிமையான முறையில் இந்த விரதம் இருந்து நமக்கு வேண்டிய வரத்தை கண்டிப்பாக முருகப்பெருமான் அருள்வாருங்கிற நம்பிக்கையோடு இந்த விரதத்தை வந்து இருங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.